போரை நிறுத்தாவிட்டால் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுடன் வர்த்தகம் செய்ய மாட்டேன் என எச்சரித்து தாக்குதலை நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்துள்ளது மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்தியா பாகிஸ்தான் இடையிலான தாக்குதல் நிறுத்தம் தொடர்பான அறிவிப்பை முறைப்படி இந்தியா வெளியிடுவதற்கு முன்பாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டது சலசலப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையில் மத்தியஸ்தம் செய்ய தயார் எனவும் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்கா அறிவிப்பை வெளியிட்டது குறித்து நாடாளுமன்றத்தை கூட்டி விவாதிக்க வேண்டும் என congress வலியுறுத்தியது. இந்நிலையில் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த அதிபர் ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட அமெரிக்கா நிர்வாக ரீதியாக முக்கிய பங்காற்றியதாக கூறினார். மேலும் இரு நாடுகளுக்கும் வர்த்தக ரீதியான அழுத்தம் கொடுத்ததாகவும் தாக்குதலை நிறுத்தாவிட்டால் இரு நாடுகளுடனும் வர்த்தகம் செய்ய மாட்டேன் என எச்சரித்ததாகவும் ட்ரம்ப் பேசியுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான அணு ஆயுத போரை தடுத்து நிறுத்தியுள்ளதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தாக்குதல் நிறுத்தப்பட்ட நிலையில் இந்தியாவுடன் வர்த்தகம் தொடர்பாக பேசி வருவதாகவும் விரைவில் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். இதன் மூலம் போரை தடுத்துள்ளதாக தெரிவித்த அவர் போர் நிறுத்தம் நிரந்தரமாக இருக்கும் எனவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.